சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நேற்று இரவு நடந்த ஒரு செய்தியால் உன் சாயப்பா இப்பொழுது வேதனையோடு உன்னை தேடி வந்துள்ளேன். என் வேதனை தீர வேண்டும் என்றால் என் மனதில் இருக்கும் பாரமான இந்த செய்தியை உன்னிடம் சொல்லிவிட்டு போகலாம் என்று வந்தேன். உன் துணையின் இடத்தில் என்ன நடந்தாலும் நான் உடனடியாக உன்னிடத்தில் சொல்லிவிடுவேன். ஆனால் நேற்று இரவு இந்த செய்தி நடந்ததும் இது நேரம் வரை நான் தாமதித்தது என் வேதனையை உன்னிடத்தில் நான் சொல்ல வேண்டுமா என்று, உனக்கும் வேதனையை கொடுக்க வேண்டுமா என்று இத்தனை நேரம் தாமதித்து தான் வந்தேன். ஆனால் சொல்லிதான் தீர வேண்டும். என் மனதில் இருக்கும் பாரத்தை உன்னிடம் நான் இறக்கி வைக்கப் போகிறேன். என் மனதில் இருக்கும் இந்த கேள்விக்கு நீயாவது பதில் சொல்வாயா என்று பார்க்கத்தான் வந்தேன். என்னதான் நான் முயற்சி செய்தாலும், எத்தனை பேரை நான் என் வாழ்க்கையில் திருத்தி இருந்தாலும் உன் துணையை மட்டும் நான் திருத்த முடியவில்லை. எத்தனையோ பேருக்கு நான் அறிவுரை கூறி அவர்களை கெட்ட வழியிலிருந்து திருத்தி நல்ல வழிக்கு நான் கொண்டு போய் விட்டிருக்கிறேன். அவர்களும் இப்பொழுது நல்ல முறையில் தான் வாழ்ந்து வருகிறார்கள். ஆனால் நான் எத்தனை வாக்கு கொடுத்தாலும் எத்தனை புத்திமதி சொன்னாலும் உன் துணை தள்ளிவிட்டுத்தான் செல்கிறார். என் வாக்கிற்கும் அங்கே மதிப்பில்லாமல் போய்விட்டது என்று நினைக்கும் பொழுது வேதனையாகத்தான் இருக்கிறது. ஆனால் அதற்காக நான் ஓய்ந்து விடவில்லை. நானும் உன் துணையை தேடி தேடி சென்று கொண்டு தான் இருந்தேன். ஆனால் அதன் முடிவு எனக்கே தோல்வியை கொடுக்கும் வண்ணமாகிவிட்டது. உன் துணையின் எண்ணம் இருக்க இருக்க தவறுகளை அதிகமாக செய்கிறார். நேற்று இரவு கூட செய்யக்கூடாத தவறை செய்து என் மனதை மேலும் மேலும் அதிகமாக காயப்படுத்தி விட்டார். இப்படி தவறுகளை செய்து கொண்டே இருந்தால் நான் தண்டிப்பதை தவிர வேறு வழி இல்லை. என் வார்த்தைகளை கண்டாலும் காணாமல் செய்வது அந்த வார்த்தையில் இருக்கும் அர்த்தங்களையோ உண்மைகளையோ புரிந்து கொள்வதில்லை. தெய்வத்தின் மீதான பயமும் இல்லைதான். தான் செய்வதுதான் சரி என்று அந்த அநியாய வாழி வழியில் சென்று கொண்டிருக்கிறார். அவர் நேற்று இரவு செய்யக்கூடாத காரியத்தை அவர் செய்திருக்கிறார். பாவத்தையும் சேர்த்து விட்டார். அதுபோல உனக்கு துரோகத்தை கொடுத்து விட்டார். பார்ப்போம், உன் துணை மனம் மாறுகிறதா, அதாவது உன் துணை மனம் மாறுகிறாரா என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இல்லை என்றால் உனக்கான வழியை நான் வேறு வழியில் தேர்ந்தெடுத்து கொடுப்பேன். அந்த வழியில் நீ சென்றுவிடு. உன் வாழ்க்கை அப்பொழுதுதான் திருத்தமாகும். இல்லை என்றால் இவரை நம்பிக்கொண்டிருந்தால் உன் வாழ்க்கையில் தோல்வியை தவிர வேறு எந்த வழியும் கிடைக்காது என்று உறுதியாக விட்டது. இன்னும் சற்று காத்திரு. பொறுமையாக பார்த்துவிட்டு நல்ல முடிவை உன் சாயப்பா எடுத்து கொடுப்பேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.